S R M P R global ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆறு நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் குருவாரமான வியாழக்கிழமையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும், உத்தியோகத்தில் ஏற்றத்தை தரும், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும், லாபம் சந்தோஷம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும், உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் அனுகூலத்தை தரும், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும், குடும்பத்தாருடன் தெய்வ மார்க்க பயணங்களுக்கு சிலருக்கு யோகத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். புது பொருள் சேர்க்கை குடும்பத்திற்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம், சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் விரைவிலே அதற்கேற்றவாறு ஒரு நல்ல செய்தி கிடைப்பது மனதில் பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்குண்டான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று அனுகூலம் காணப்படும். பணவரவில் இருந்த சிக்கல் ஒன்று தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய செட்டில்மெண்ட்டு கை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டுவது மிதுனமாக இருக்கட்டுமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கோபம் வேண்டாம், என்னடா வாழ்க்கை என்ற சலிப்பு காணப்படும். பதட்டம் வேண்டாம், நிதானத்துடன் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு அனுகூலமான அமைப்பு. அதிகாரிகள், உத்தியோகஸ்தர்கள், அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக அக்கறையுடன் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகம். சுபகாரியத்தை தள்ளி கொண்டு போடாமல் டக்கு டக்கென்று முடித்து கொள்ளுங்கள். கடல் கடந்தோ வேறு ஊருக்கோ பயணங்கள் மேற்கொள்பவர்கள் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் அனுகூலம் காணப்படும். வெளிவட்டாரம் ஏற்றம் காணப்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது, மனதில் சந்தோஷம், அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நல்ல அலைச்சல்கள் காணப்பட்டாலும் பணவரவுக்கு உண்டான அலைச்சல், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், உத்தியோகத்தில் ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம், நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு, புது முயற்சி வெற்றி திருவினையாக்கும், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன மாற்றங்கள் துலா ராசிக்காரர்களுக்கு சாதகமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு, சுபவிரய பிராப்தங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். சோம்பல் அதிகமாக இருப்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கேற்றவாறு உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்வது விசேஷமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, குடும்பத்தாருடன் தொலைதூரம் செல்வதெல்லாம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தெய்வ மார்க்க பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு பிள்ளைகளுக்கு அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அனுகூலமான அமைப்பு. திடீர் நம்பிக்கை ஏற்படுவது, குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, பணத்தட்டுப்பாடு தீர்வது, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றுவது, வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவது என்று அனுகூலமான செய்தி. தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்வது பெரிய அளவு யோகத்தை தரும். சுறுசுறுப்புக்கு பங்கமில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் மட்டும் நீங்கள் சமாதான கொடி காட்டினால் என்ன குறை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுபகாரிய தடைகள் கண்டிப்பாக நிவர்த்தி, அதை டக்கென்று முடிப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்று மாற்றத்துக்கு தயாராகி கொள்ளுங்கள். பிறருக்கு உதவக்கூடிய நிலைமைக்கு உங்களை இன்றைக்கு கிரகம் அழைத்து செல்லும். பண உதவியோ பொருள் உதவியோ அல்லது ஆத்ம ரீதியான உதவிகளோ செய்வதற்கு தயாராகி இருங்கள். மகான்கள் தரிசனம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பணவரவில் இருந்த சிக்கல் தீரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.